ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வெஜ் புலாவ் தாங்க செய்திருக்கேன். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் வந்து சாப்பிட்லாங்க. மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் இன்றைக்கி வந்து புலாவ் ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி நான் செய்திருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி செய்முறை வந்து பார்க்கலாங்க. இதில் பசும்பால் சேர்த்து செய்திருக்கேன். அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சின்ன அளவுக்கு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பீன்ஸ் வந்து ஒரு நாலு பீன்ஸுங்க, சின்ன சைஸில் ஒரு கேரட் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ரெண்டு. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் போதும். இப்போ இது கூடவே வேக வைத்த கொண்டக்கடலை கொஞ்சமான அளவு எடுத்துருக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. புலாவ் செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில், நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணியாச்சுங்க. குக்கர் வச்சுட்டோம். இப்போ நம்ம இதை புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை குக்கருங்க. இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா இப்போ வந்து ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது, அமேசான்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. இப்போ நெய் ஆயில் சேர்த்துட்டேங்க. அதில் ஏலக்காய், லவங்கப்பூ, பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கட் பண்ண ஆனியன், டொமேட்டோ சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் கேரட்டும் பீன்ஸும் சேர்த்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பட்டர்ஃப்ளை குக்கர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து ஆஃபரில் நான் வாங்கியிருந்தேன். இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் அமேசான்லேயும் கிடைக்கிது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க நான் ஷார்ட்ஸில் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட வாங்கிக்கலாங்க. இப்போ காய்கறிகள் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வேக வைத்த கொண்டக்கடலை இப்போ மூணு பேருக்கு சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இன்றைக்கி சேர்த்து செய்கிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ காய்கள்லாம் நல்லாவே வதங்கிடுச்சிங்க. இப்போ காரத்தூள் சேர்த்துருக்கேன், பிரியாணி மசாலா, வீட்டு குழம்பு தூளுங்க. இது மூணும் தான் இந்த இந்த வெஜ்ஜி புலாவுக்கு இந்த மூணு பொருள் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அது அதுலேயும் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த வ பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கே வந்து காய்கறிகள்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ தயிர் வந்து சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ பசும்பால், நல்லா திக்கான பசும்பால் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேங்க. பசும்பால் சேர்த்து செய்யும்போது புலாவ் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பால் சேர்த்தும் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை இன்னொரு கப் அளவுக்கு நான் வந்து கரண்டியால் சேர்த்துருக்கேன்.
இப்போ காய் வந்து நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ அரிசி வந்து கழுவி வச்சுருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கிலோ கணக்கில் பார்த்திங்கன்னா கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை சேர்த்துட்டு புதினா தழை வந்து சேர்த்துக்கலாம். மல்லி இருந்ததுன்னா மல்லியும் சேர்த்துக்கோங்க. இது செய்ய டைமில் என்கிட்ட மல்லி இல்லைன்றதுனால புதினா மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அரிசி வந்து ஒரு கிளாஸில் வந்து அளந்து போட்டேங்க. அதே கிளாஸ்லேயே வந்து ஒன்றரை கிளாஸ் மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்னு வைக்கணும். நான் வந்து ஒன்றே கால் கிளாஸ் தான் வச்சுருக்கிறேன். ஏனுங்கன்னா அதிலே தண்ணி இருக்குது இல்லைங்களா, நம்ம பால் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த அளவில் பார்க்கும்போது ஒன்றே கால் கிளாஸ் வச்சிங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி வந்து நல்லா நம்மளுக்கு பொல பொலன்னு சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்து வந்துடும். நீங்கள் கடைகளில் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்கங்க. பிரியாணி அரிசி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுன்னு கேட்டிங்கன்னா பொடியாக இருக்கும் அரிசி. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சாதம் வந்து நம்ம தம்மு போட்டுடலாம். மேலே வந்து மூடி போட்டுட்டு இந்த சின்ன ஓட்டை இருக்குது இல்லைங்களா, இதில் ஒரு சின்ன பேப்பர் வந்து வச்சுட்டேன் நான். ஏன்னா கொஞ்சம் கூட காற்று வெளியே போகாமல் இருந்தால் தான் அரிசி வந்து மிச்சம் இருக்கக்கூடியது நல்லா வெந்து வரும். ஸ்டவ்வை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சுட்டு இப்போ ஆனியன் ரைத்தா வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். இது கூடவே கொஞ்சம் கேரட் போட்டுக்கிட்டேங்க. கேரட் போடும்போது ரைத்தா சாப்பிட வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புலாவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வெஜ்ஜு புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சி. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. சிம்பிளாக செய்யக்கூடியது தான். இப்போ சூப்பரான வெஜ்ஜு புலாவ் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த கொண்டக்கடலையோடையும் இந்த காய்கறியோடையும் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. கூடவே வந்து கேரட் ஆனியன் சேர்த்த ரைத்தா. இந்த வெஜ்ஜு புலாவ் வந்து ரொம்பவே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.